ಯಾರದು?
Vijay ಮಾಮ.
Vijay ಮಾಮನಾ? ನಿಂಗೆ ಹೆಸರು ಗೊತ್ತಾ? ಏ ಸೂಪರಪ್ಪ.
மொழியை கடந்து குழந்தைகளை கவரும் vijay, இணையத்தில் வைரலாகும் கன்னட குடும்பத்தினரின் வீடியோ. தமிழ் சினிமாவிலேயே குழந்தைகளால் பெரிதும் கவரப்பட்ட நடிகர் என்றால் அது தலைவர் vijay மட்டுமே. தலைவர் விஜயின் கியூட்டான முகம், அழகான சிரிப்பு, அதிரடியான நடனம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எளிதில் கவரும். தமிழ்நாட்டில் விஜயை தெரியாத குழந்தைகளே இல்லை என்றுதான் கூற வேண்டும். குழந்தைகள் vijay மாமா vijay மாமா என அழைத்து vijay மேல் உயிரையே வைத்துள்ளனர். தற்போது கன்னடாவை சேர்ந்த குழந்தை ஒன்று விஜயின் புகைப்படத்தை பார்த்ததும் vijay மாமா என கூறும் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி பலரையும் கவர்ந்து வருகிறது. அந்த வீடியோவில் சிறு குழந்தை ஒன்று லேப்டாப் வைத்து விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த லேப்டாப்பின் வால்பேப்பரில் விஜயின் படம் செட் செய்யப்பட்டுள்ளது. அதை காட்டி இது யார் என்று கன்னட மொழியில் கேட்க vijay மாமா என்று கியூட்டாக சொல்கிறது அந்த குழந்தை. கன்னட மொழி பேசும் குழந்தையை கூட தலைவர் vijay அவர்கள் கவர்ந்து வைத்துள்ளார். மொழிகளை கடந்து தலைவர் vijay அவர்கள் அனைத்து மொழிக்கும் சொந்தமானவர். இத்தகைய குழந்தைகளின் அன்பு தலைவர் விஜய்க்கு மட்டுமே சாத்தியம்.